Hi all, welcome back to my channel. இன்னைக்கு வந்து என்ன பார்க்குறோம்னா fish curry, என்னோட ஸ்டைல் கேரளா பேட்டர்ன். ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்னா, ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா வெங்காயம், தக்காளி. இப்போ என்னன்னா நான் வந்து 1 கிலோ ஃபிஷ் எடுத்திருக்கேன். 1.5 கிலோ, நியர்லி 1.5 கிலோ வருது. அதுல வந்து தலையை மட்டும் ஐலக்கண்ணி, நான் எடுத்த மீன் பேர் ஐலக்கண்ணி. இது எங்க வாங்கினேன்னா ஃபிஷ்லேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஆன்லைன் டெலிவரி பண்ணுவாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. ஸோ எபவ் 500க்கு மேலனா அவங்களே ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிடுறாங்க. ஸோ அங்கே வந்து வாங்கினேன். இப்போ என்னன்னா இதுல வந்து தக்காளி 1.5 கிலோ மீன் எடுத்திருக்கேன். தக்காளியும் வெங்காயம் ஒரு சின்ன பீஸா ஒரு 4 தக்காளி, வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம். நமக்கு தேவையான குழம்பு எவ்வளவு பேருமா, ஏன்னா நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போறது இல்லை, தேங்காய் பாலும் சேர்க்க போறது இல்லை. ஸோ அதை வந்து வதக்கி வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, நான் தேங்காய் எண்ணெய் தான் இன்னைக்கு யூஸ் பண்ணிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில தான் வைக்க போறேன். ஸோ கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதை வதக்கி வச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளியை மட்டும் வதக்கி வச்சிருக்கேன். அப்புறம் வந்து வெந்தயத்தை வந்து எண்ணெய் ஊத்தாம கொஞ்சோண்டு வறுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மல்லிப்பொடி, நெக்ஸ்ட் மல்லிப்பொடி தேவையான அளவு, மிளகாப்பொடி, கடுகு. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா உங்க காரத்துக்கு ஏற்ப, மஞ்சள் பொடி, கறி லீஃப், கருவேப்பிலை. நெக்ஸ்ட் இஞ்சி வந்து குட்டி குட்டியா சாப் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் பூண்டு, சரியா? நெக்ஸ்ட் வந்து இது இதோட மெயின் இன்கிரீடியன்ட்டே கொடம்புளி தான், கேரளா ஸ்டைல். ஸோ கொடம்புளி வந்து சுடுதண்ணில வந்து ஊற போட்டிருக்கேன். சுடுதண்ணில ஊற போடும்போது சீக்கிரம் ஊறிடும். ஸோ அதனால கொடம்புளி போட்டிருக்கேன். இதுதான். அப்புறம் இதுக்கு மெயின் நெக்ஸ்ட் இதுக்கு மெயின் தேவையான பொருள் வந்து ஃபிஷ். நல்ல ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது முட்டை, இந்த முட்டை இருக்கு பாருங்க. நல்ல ஃபிஷ், நல்ல ஃப்ளஷ் நிறைய இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு வாங்கும் போதே. ஸோ அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சிடறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டி வச்சிருக்கேன். ஸோ சட்டி வச்சிருக்கு. இது வந்து நான் வெங்காயம் தக்காளி வதக்குன பாத்திரம். ஸோ அதனாலதான் கொஞ்சம் இதா இருக்கு. ஸோ வச்சிருக்கேன். வச்சுட்டு இதுல வந்து தேங்காய் எண்ணெய். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தேங்காய் எண்ணெயில தான் பண்றேன். ஏன்னா அந்த டிப்பிக்கல் கேரளா ஸ்டைல் அப்பதான் வரும்.
ஸோ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டு நல்லா கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து ஃபர்ஸ்டே நான் எண்ணெய் ஊத்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, அதனாலதான் எடுக்க முடியல. நான் தெரியாம ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. ஸோ எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டிருக்கேன். இஞ்சி நெக்ஸ்ட் வந்து இஞ்சி இஞ்சி பச்சை மிளகா, இது பூண்டு பூண்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா, உங்க காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி வதக்கணும். ஸோ எண்ணெயில வந்து அந்த பூண்டு இஞ்சி எல்லாம் வதக்கும் போது நல்ல ஃபிளேவர் கிடைக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து எப்பவுமே நம்ம சாதாரண பண்ணும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஸோ இது வந்து முறை முறையா வருதுன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலா என்னன்னா தேங்காய் எண்ணெயில எப்பவுமே இப்படித்தான் வரும். ஸோ நல்லா வதக்கியாச்சு. ஸோ நல்லா வாசமா இருக்கு. நல்ல ஃபிளேவர் கிடைக்குது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ ஹாஃப் கருவேப்பிலை மட்டும் இப்ப போட்டிருக்கேன், மீதி வந்து கடைசியில போடணும், அப்பதான் டேஸ்ட் கிடைக்கும். நம்ம நான்ஸ்டிக் இந்த மாதிரி பாத்திரத்துல பண்ணும் போது அந்த ரியல் டேஸ்ட் வராது. அதனாலதான் ஒண்ணு மண்பானை, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பாத்திரத்துல பண்ணும்போது நல்லா இருக்கும். அது இரும்பு சட்டி இந்த மாதிரி இதுல பார்க்கும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க, ஏன்னா வந்து பச்சை மிளகா போட்டிருக்கனால வெடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா இது வதங்கிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம எந்த ஆர்டிபிஷியல் கலரும் சேர்க்க போறதில்ல, கடை மசாலாவும் கிடையாது. ஸோ அதனால வந்து நம்மளோட மிளகாப்பொடி, வீட்டுல அரைச்ச மிளகாப்பொடி ஃபர்ஸ்ட் எண்ணெயில போடணும். எண்ணெயில போடணும். நான் வந்து எங்க வீட்டுல வந்து காரம் அதிகமா சாப்பிடுவோம், அதனால போட்டிருக்கேன், இவ்வளவு போடுறேன். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி காரத்தை கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க, உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து நான் மிளகாப்பொடி போடுறேன். இந்த எண்ணெயில போடும்போது என்னன்னா நல்ல கலர் கிடைச்சும். இதே உங்களுக்கு மிளகாப்பொடி நல்லா போட்டுட்டு சிம்ல தான் வைக்கணும், ஏன்னா மிளகாப்பொடி அப்படி கரிஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதனால சிம்ல வச்சுட்டு நெக்ஸ்ட் இது மல்லிப்பொடி. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி எடுத்தேன்னா 3 ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும், அந்த கணக்கு தான். ஸோ மல்லிப்பொடி, நெக்ஸ்ட் மஞ்சள் பொடி, மஞ்சள் தூள். ஸோ போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மசாலா நல்லா இதாகிற வரைக்கும் நல்லா இது பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த பேஸ்ட் நான் அரைச்சி வச்சிருக்கேன் பாத்தீங்களா. பேஸ்ட் என்னன்னா வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருந்தேன்ல, அது எண்ணெய் ஊத்தாம இது வறுத்து வச்சிருந்தேன்ல, எது வெந்தயம், அந்த பேஸ்ட் அதெல்லாம் சேர்த்து வெந்தயம் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வெங்காயம் தக்காளி வதக்கி எண்ணெய் ஊத்தி அப்புறம் திரும்ப வந்து வெந்தயம் வந்து வறுத்தது, இதை மூணையும் வந்து ஃபைன் பேஸ்ட் ஆக்கிடணும். உங்களுக்கு எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, சப்போஸ் நீங்க இடையில இருந்து வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கணும் தான். இப்போ அந்த பேஸ்ட் போடுறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த டெக்ஸ்சர் நல்லா அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா, ஏன்னா நம்ம ஏற்கனவே மசாலா வதக்கிட்டு அரைச்சிருக்கோம். ஸோ அதனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகும். கொஞ்சம் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம்ல வச்சுக்கோங்க. ஸோ அப்ப நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். கடுகு ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு மிளகாப்பொடி மல்லிப்பொடி மஞ்சப்பொடி, நெக்ஸ்ட் வெங்காயம் தக்காளியை வதக்கி எண்ணெய் ஊத்தி வதக்கி அந்த பேஸ்ட், அது கூட வெந்தயத்தை லைட்டா வறுத்து எண்ணெய் ஊத்தாம லைட்டா வறுத்து அதையும் போட்டு மூணையும் ஒன்னா பேஸ்ட் அரைச்சு வெங்காயம் தக்காளி வெந்தயம் மூணையும் பேஸ்ட் அரைச்சு அதை போட்டிருக்கோம். இப்ப அது நல்லா வதங்கட்டும். சிம்பிளா ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த fish curry. நீங்க கண்டிப்பா எந்த மீன்னாலும் ட்ரை பண்ணுங்க. இதே இது கொஞ்சம் டேம் ஃபிஷ்ஷா இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் போடுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு அப்படியே வந்துருச்சு மேல. இந்த இடத்துல எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து கொடம்புளி வந்து ஊற வச்சிருக்கோம். ஸோ அதை வந்து போடுறோம். ஃபர்ஸ்ட் ஒரு 2 பீஸ் போடுறோம், 3 பீஸ் போடுறோம். 3 பீஸ் கொடம்புளியை வந்து நம்ம போடுறோம், 3-4 பீஸு. அப்புறம் அந்த ஊற வச்ச தண்ணி, அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்கணும். ஸோ அடுத்து என்ன பண்றோம்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, அந்த புளி போட்டுட்டோம். தேவையான அளவு தண்ணி, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி.
குழம்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி. நெக்ஸ்ட் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. ஸோ போடுறோம். நம்ம ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. ஸோ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுறோம். ஸோ குழம்புக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஞ்சோண்டு உப்பு. பத்தலை ஃப்ரெண்ட்ஸ் உப்பு, அதனால கொஞ்சம் உப்பு போடுறோம். இன்னும் கொஞ்சம் நல்லாவே போடுவோம், ஏன்னா மீன் இருக்கு. ஸோ உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போதான் ஃப்ளேமை நல்லா ஹைல வச்சு நல்லா கொதிக்க விடணும் திரும்ப. ஏன்னா உப்பு போட்டிருக்கோம்ல, உப்போட பச்சை ஸ்மெல் போகணும்ல, நல்லா கொதிக்க விடணும். ஸோ இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு. கரெக்டாக உப்பு புளி காரம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நல்லா இப்போ கொதிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சா அந்த வேர்வை பட்டு பட்டு இன்னும் கொஞ்சம் வாட்டரி ஆயிரும். ஸோ அதனால மூடி வைக்க வேண்டாம். நல்லா திறந்தே வச்சுட்டு ஹை ஃப்ளேம்ல வைங்க. நல்லா கொதிக்கணும். இந்த ஃபிஷ் வந்து எனக்கு வந்து ஒரு நான் வந்து கேரளா போயிருக்கும் போது இது வந்து ட்ரை பண்ணேன். கேரளாவில் நாங்கள் ஃபர்ஸ்ட் இருந்தோம். ஸோ அப்போ வந்து நான் ட்ரை பண்ணது தான். ஸோ அதனால தான் நான் தைரியமாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரே சேர்க்கல, ஆனா எப்படி கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. ஏன்னா அந்த எண்ணெயில வந்து மிளகா பொடி வந்து நம்ம வதக்கிருக்கோம். நல்லா கொதிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் காரம் நல்லா இருக்கணும். அப்பதான் வந்து அந்த டேஸ்ட் இல்ல நல்லா இருக்கும். எப்பவுமே மீன் குழம்பு, நண்டு, இறால் இதுக்கெல்லாம் வந்து காரம் நல்லா இருக்கும். நான்வெஜ்க்கு வந்து காரம் சேர்த்தா தான் இந்த டேஸ்ட் இருக்கும், ஸ்மெல் வராது, நமக்கு ஒரு இது வராது. என்ன சொல்றது, சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். காரம் இல்லாட்டி ஒரு மாதிரி பிளைனா இருக்க மாதிரி இருக்கும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சிம்ல வச்சுட்டு மீனை வந்து ஒரு ஒன்றா எடுத்துக்கணும். மீன் பாருங்க ஃப்ரெண்ட், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஃப்ளஷ் இதில் ஜாஸ்தி. ஸோ இதை வந்து ஒன்று ஒன்றா போடுறோம். மீனில் வந்து முட்டை இருந்துச்சு. ஸோ இந்த பாருங்க முட்டைலாம் இருக்கு பாருங்க, அதோட சேர்த்து நம்ம போடுறோம் ஒன்று ஒன்றா. எப்பவுமே மீனை வந்து ஒரு 5-6 தண்ணியில வந்து வாஷ் பண்ணிடணும். ஏன்னா இப்போ ஃபுட்டு செஞ்சா மாத்திரம் போதாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அதை க்ளீன் பண்ணி சாப்பிட்டா தான் அது நமக்கு நல்லது. ஒரு 5-6 தண்ணியில வந்து நம்ம எப்பவுமே நல்லா வாஷ் பண்ணிடணும். அந்த பிளட்டு கம்ப்ளீட்டா போற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம இப்படி கரண்டி போட்டு, ஏன்னா ஃபர்ஸ்ட் தானே போடுறோம், அப்போ வந்து இப்படி கரண்டி போட்டு ஃபுல்லா கிண்டி விட்டுறணும் லைட்டா. அதுக்கப்புறம் வந்து கரண்டியே போடக்கூடாது. சட்டி எடுத்து எடுத்து மட்டும் சுத்தி விட்டா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த டேஸ்ட் இருக்கும். மீன் போட்டாச்சு. மீன் போட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் ஏற்றி வைக்கணும். ரொம்பயும் ஹைல வைக்கக்கூடாது, மீடியமா வச்சுட்டு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிடணும். அப்பதான் நல்லா வேகும் மீன். பாத்திரம் போட்டு நல்லா வேக வைக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து மூடி வச்சிருந்தோம், அதை மூடி திறந்துட்டு பார்க்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. லைட்டா எடுத்துட்டு நம்ம வந்து இதை சுத்தி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டா சுத்தி விடலாம். லைட்டா இப்படி எடுத்து ஒரு சுத்து. திரும்ப லைட்டா ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்ல வச்சிடலாம்.
நல்லா அடுப்புல மீன் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு சுத்து இப்படி எடுத்து இப்படி சுத்திட்டு அப்ப உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த மீனோட கண்ணெல்லாம் வந்து அந்த வெளியே வந்து நிக்குது. ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா வெந்துருச்சு மீன். இப்போ லாஸ்டா நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிட்டு பச்சை கருவேப்பிலை நல்லா தூவும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், fish curry வந்து ஓவர், முடிஞ்சுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். Thank you.